பிறந்த உடனேயே பெற்றோரை இழந்தவர். தன்னுடைய வாழ்க்கையில காதல், துறவரம், பக்தி, ஆன்மீக சாதனை என்று அனைத்தையும் அனுபவித்துவிட்டு உலகின் கோடிக்கணக்கான மக்களை ராம பக்தியின் பாதையில் அழைத்துச் சென்றவர். யார் இந்த துளசிதாசர்? அவரோட வாழ்க்கையில் நடந்த அதிசயங்கள் என்னென்ன? மனைவியின் ஒரே ஒரு வார்த்தை அனைத்தையும் விடுத்து துறவியானார். மனைவியின் மீதுள்ள காதலுக்காக தன் உயிரையே பணயம் வைத்தவர். சமஸ்கிருத பண்டிதர்களின் எதிர்ப்பை மீறி ராமனின் கதையை மொழிபெயர்த்தவர். பக்தியின் பேரருவியாக வாழ்ந்த துளசிதாசரின் வாழ்க்கை வரலாற்றினை பற்றி தான் விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 16ஆம் நூற்றாண்டில் பிறந்தவர் துளசிதாசர். அதாவது குறிப்பாக 1532ஆம் ஆண்டு. இந்தியா முழுவதும் பக்தி இயக்கத்தை உயர்த்திய ஒரு முக்கியமான பக்தி போதகர், கவிஞர், துறவி. துளசிதாசரை வால்மீகியின் மறு அவதாரம் என்று பலர் நம்புகிறார்கள். தென்னிந்தியாவில் வால்மீகி ராமாயணம், கம்பராமாயணம் போலவே வட இந்தியாவில் குறிப்பாக கங்கை நதி பாயும் பிரதேசங்களில் துளசி ராமாயணம் பிரசித்தி பெற்றது. இதை எழுதியவர் துளசிதாசர். துளசிதாசரினுடைய உண்மையான பெயர் ராம்போலா. ராம்போலா என்றால் ராமன் நாமமே பேசியவன். இதுதான் அவர் பக்தி வாழ்க்கையின் முதல் அடிக்கல்லாக அமைந்தது. இவர் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் சித்ரகூட் மாவட்டத்தில் ராஜாபூர் என்ற ஊரில் பிறந்ததாக கூறுகின்றனர். ஆனால் கோண்டா மாவட்டத்தில் சுகார்கித் என்ற இடமே துளசிதாசர் பிறந்த இடம் என உத்தரப்பிரதேச அரசு 2012ஆம் ஆண்டில் அங்கீகரித்தது. இது அயோத்தியில் இருந்து 50 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. ஆத்மராம் தூபே என்பவருக்கும் உலேசி அம்மையாருக்கும் பிறந்த ராம்போலா இளம் வயதிலேயே பெற்றோரை இழந்துவிட்டார். இவர் மூல நட்சத்திரத்தில் பிறந்ததால் தாய் தந்தைக்கு மரணம் நிச்சயம் என்று அந்த நாளில் நம்பப்பட்டது. பிறக்கும் போதே குழந்தை ராம்போலாவுக்கு பற்கள் வேறு முளைத்திருந்தன. இதற்கு பரிகாரமாக குழந்தையை கைவிட்டு விட வேண்டும், குறைந்தபட்சம் 8 ஆண்டுகளாவது குழந்தையின் முகத்தை பார்க்கக்கூடாது என்றது சாஸ்திரம். குழந்தை பிறந்த சில நாட்களிலேயே அவருடைய தாயான உலேசிபாய் மரணமடைந்து விட்டார். அதற்கு பிறகு குழந்தை ராம்போலாவுக்கு செவிலி தாயாக இருந்து வளர்த்தவரும் சிறுவனுக்கு 5 வயது முடியும் முன்பே காலமாகிவிட்டார். இதற்கு பின் ராம்போலா ஒரு கவளம் சோற்றுக்காக தெருவில் அலைந்தார். உள்ளூர் அனுமார் கோவில்தான் அவருக்கு அடைக்கலம் தந்தது. இந்த ராம்போலாவே பிற்காலத்தில் துளசிதாசர் என்று புகழ் பெற்றார். சிறு வயதிலேயே எதையும் கூர்ந்து கவனிக்கும் ஆற்றலும் எளிதில் எதையும் புரிந்து கொள்ளும் ஆற்றலும் அவருக்கு இருந்தது. இந்த நிலையில் அவரது திறமையை உணர்ந்த அயோத்தியைச் சேர்ந்த நரஹரிதாஸ் என்ற உபன்யாசகர் அவரை தத்தெடுத்து வளர்த்து வந்தார்.
இவரை தன்னுடைய சீடனாக ஏற்று வேதங்கள், சாஸ்திரங்கள், புராணங்களை போதித்தார். ஊரார் அனைவரையும் அழைத்து மிக சிறப்பாக தனது அருமை சீடனுக்கு உபநயனம் செய்து வைத்து துளசிதாசர் என பெயரிட்டார். மகாவிஷ்ணுவிற்கு அர்ப்பணித்த புனிதமான துளசி அனைத்து பாவங்களையும் போக்குவதைப் போல பிற்காலத்தில் இவன் சொல்லப்போகும் ஹரிகதைகள் அனைவரின் பாவங்களையும் போக்கும் என்றார் குரு நரஹரிதாஸ். தன் குருவின் பாதங்களில் விழுந்து வணங்கி ஆசியை பெற்றார் துளசிதாசர். பிறகு அவர் வாரணாசி நகரத்திற்கு சென்றார். அங்கு அவருடைய வேதங்களில் பட்டமேற்றும் கல்வி பயணமும் ஆரம்பமானது. சிறு வயதிலேயே சமஸ்கிருத வேதங்கள், உபநிடதங்கள், புராணங்கள், மகாபாரதம், ராமாயணம் போன்ற நூல்களை படித்து கற்றறிந்தார். அறிவு அளவில் மட்டுமல்லாமல் பக்தியின் ஆழத்திலும் அவர் வளர்ந்து வந்தார். சிறு வயதிலேயே ராமர் மீது அவருக்கு ஏற்பட்ட பக்தி தனது வாழ்க்கையின் மையமாக மாறியது. சரயு மற்றும் காக்ரா நதிகளின் சங்கமத்தில் உள்ள கிராமமாகிய சுகர் சத்திரத்தில் துளசிதாசர் தங்கிய காலகட்டத்தில் சேஷநாதர் என்னும் சாது துளசிதாசரை காசிக்கு அழைத்து வந்தார். அவருடைய குருகுலத்தில் 15 வருடம் தங்கி சமஸ்கிருதம், வேத வேதாங்கம் மற்றும் மற்றைய பாடங்களை கற்றார் துளசிதாசர். இதற்கு பிறகு தான் பிறந்த ஊரான ராஜ்பூருக்கே திரும்பினார். வயது வந்ததும் துளசிதாசர் பிரபல ஜோதிடர் தீனபந்து பாடகரின் மகளான ரத்னாவளி என்ற பெண்ணை திருமணம் செய்தார். ரத்னாவளி படிப்பு, அறிவு, பண்பு இவற்றோடு சேர்ந்து நல்ல அழகியும் கூட. திருமண வாழ்க்கையிலும் ரத்னாவளியை மிகுந்த பாசத்துடன் நேசித்தார் துளசிதாசர். ஆனால் இதே பாசமே அவரது வாழ்க்கையின் மிக பெரிய திருப்பு முனையாகவும் அமைந்தது. தன் மனைவியை அளவுக்கு அதிகமாக நேசித்தார் துளசிதாசர். இதனால் சுமார் 12 ஆண்டுகள் தன் பிறந்த வீட்டுக்கே போகவில்லை ரத்னாவளி. இந்த தம்பதியர்களுக்கு தாரகன் என்ற ஆண் குழந்தை பிறந்தது. குழந்தை பருவத்திலேயே அந்த குழந்தையும் இறந்துவிட்டது. ஒரு முறை ரத்னாவளி அவரது தாயாரின் இல்லத்திற்கு சென்றிருந்த போது துளசிதாசர் அவரை காணாமல் வேதனையடைந்தார். காற்று, மழை என அனைத்தையும் மீறி அன்றிரவு வெள்ளம் கரை புரண்டோடி கொண்டிருந்தது. யமுனை ஆற்றை கடந்து ரத்னாவளியை நேரில் சென்று சந்தித்தார். நள்ளிரவில் தன் கணவரை கண்ட ரத்னாவளிக்கோ ஆச்சரியம். அப்போது அவர் சொன்ன வரிகள் துளசிதாசரின் வாழ்க்கையை முற்றிலும் மாற்றியது. அவள் துளசிதாசரிடம், எலும்பு, மாமிசம், மஜ்ஜைகளாலான மனித பிறவி நான். என் நாசமடையும் இந்த உடலை நீ இவ்வளவு நேசிக்கிறாய். இதே அளவு அன்பை ராமனிடம் வைத்திருந்தால் நீ மோட்சத்தை அடைந்திருப்பாய் என்றார். இந்த வார்த்தைகள் துளசிதாசரை அதிர வைத்தன.
இந்த சின்ன சம்பவம் துளசிதாசரின் அகக்கண்ணை திறந்தது. அதற்கு பிறகு அவர் துறவரம் பூண்டார். மனைவியை விட்டுவிட்டு வீடு வாசல்களை துறந்து பிரயாகைக்கு வந்து சன்னியாசியானார் துளசிதாசர். ராமாயண உபன்யாசம் செய்தார். ராமநாமத்தில் திளைத்து பக்தி பாதையில் முழுவதும் செலுத்தியவராக மாறினார். அயோத்தி, சித்ரகூட், வாரணாசி, பிரயாக் போன்ற புனித ஊர்களில் தங்கினார். இந்த நாட்களில் அவர் பக்தி பாடல்களை பாடி மக்களுக்கு பக்தியை ஊட்டினார். துளசிதாசர் தினமும் கங்கையில் காலை கடன்களை முடித்து திரும்பும்போது மீதி உள்ள தண்ணீரை ராமநாமத்தை சொல்லி ஒரு ஆலமரத்தில் ஊற்றிவிட்டு வருவாராம். இந்த விதம் பலகாலம் புனித கங்கையினால் ஜலதர்ப்பணம் பெற்று அந்த மரத்தில் வசித்து வந்த பிரம்ம ராட்சசன் முக்தி அடைந்தான். நீங்கள் வார்த்த நீரை குடித்து புனிதமானேன். உங்களுக்கு ஏதாவது உதவி செய்ய விரும்புகிறேன். என்ன உதவி வேண்டும் சொல்லுங்கள் என கேட்டான் பிரம்ம ராட்சசன். தன் நன்றியை தெரிவிக்க துளசிதாசரின் விருப்பத்தை நிறைவேற்றுவதாக வாக்களித்தான். துளசிதாசருக்கு மனதில் ஒரே எண்ணம்தானே, ராம தரிசனத்தை காண வேண்டும் என்ற எண்ணத்தில் எனக்கு ராம தரிசனம் கிடைக்க வேண்டும் என்றார். அதற்கு பிரம்ம ராட்சசன், அது தன்னால் ஆகாத காரியம் என்றும் இது உங்களுக்கு வெகு சுலபமாயிற்றே என்றான். திகைத்த துளசிதாசர் எப்படி என கேட்டார். அதற்கு பிரம்ம ராட்சசன், உங்களிடம்தான் ராமாயணம் கேட்க தினமும் அனுமன் வருகிறாரே என்றான். அவரிடம் கேட்டால் ராம தரிசனத்திற்கு ஏற்பாடு செய்வார் என்றான் பிரம்ம ராட்சசன். இதனால் திகைத்த துளசிதாசர், அனுமன் வருகிறாரா, எனக்கு தெரியாதே என்றார். ஆமாம், நீங்கள் நாளும் ராமாயணம் கதாகலட்சேபம் செய்யும் போது ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு நேரே மக்களுக்கு பின்னால் உட்கார்ந்திருப்பார். நீங்கள் அங்கு வருவதற்கு முன்பே வந்து விடுவார். பிரசங்கம் முடிந்து மக்கள் திரும்பும் போது ஒவ்வொருவரையும் விழுந்து வணங்கிவிட்டு கடைசியில்தான் அவர் செல்வார் என்றான் பிரம்ம ராட்சசன். துளசிதாசருக்கு ஆர்வம் அதிகமானது. அவர் எப்படி இருப்பார் என்று கேட்டார். உடம்பெல்லாம் வெண்குஷ்டம், அசிங்கமாக இருப்பார். யாரும் தன்னை தொந்தரவு செய்யக்கூடாது, ஒதுக்க வேண்டும் என்பதற்காகவே அப்படி வருவார். அவர் கால்களை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு பிரம்ம ராட்சசன் சென்று விட்டான். துளசிதாசர் அன்று இரவு சொற்பொழிவின் ஆரம்பத்திலேயே அனுமனை கவனித்து விட்டார். அன்று பிரசங்கத்தில் சபரியின் கதை. ராமனை நான் தரிசனம் செய்வேனா, எனக்கு அந்த பாக்கியம் உண்டா என்று சபரியின் கதையை கூறிவிட்டு மயக்கமடைந்து விட்டார் துளசிதாசர். பிறகு வெகுநேரம் கழித்து கண் திறந்து பார்த்தார். எதிரே குஷ்டரோகி வடிவில் அனுமர் நின்று கொண்டிருந்தார். துளசிதாசர் அஞ்சனபுத்திரா என்று கதறி அழுது அவருடைய கால்களை கெட்டியாக பிடித்து கொண்டார். அஞ்சனபுத்திரனை அணுகி ராம தரிசனம் வேண்டினார் துளசிதாசர். சித்திரகூடத்திற்கு ராமகிரி என்ற பெயர்.
அங்குதான் ராமன் முதன் முதலில் வனவாசம் செய்த இடம். இங்கே அமர்ந்து ராமநாமத்தை ஜெபியுங்கள், ராம தரிசனம் கிடைக்கும் என்று கூறினார் அனுமன். அனுமர் சொல்படி சித்திரகூடத்திற்கு போய் அங்கு ராம்காட்டில் வசித்தார். அது மட்டுமல்லாமல் அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு சந்தனம் அரைத்து கொடுக்கும் பணியும் செய்து வந்தார். ஒருமுறை மௌனி அமாவாசை என்று ராமன் சிறுவனாக வந்து துளசிதாசரிடம் சந்தனம் கேட்டாராம். ராம தரிசனத்தால் மெய்மறந்து போன துளசிதாசர் சமாதி நிலையில் இருந்ததால் ஸ்ரீராமனே அவர் நெற்றியில் திலகமிட்டுவிட்டு மறைந்து போனார். ஸ்ரீராம தரிசனத்தால் புனிதரான துளசிதாசர் அம்மையப்பரான சிவபார்வதியின் ஆணையை ஏற்று அயோத்திக்கு வந்து கிபி 1575ஆம் ஆண்டு ராம நவமி அன்று ராமசரித மானசம் எழுத தொடங்கினார். அவரது வாழ்க்கையில் மிக முக்கியமான நிகழ்வு என்றால் அதுதான் Ramcharitmanas என்ற காவியத்தை உருவாக்கியது. இது வால்மீகி ராமாயணத்தின் அடிப்படையில் எழுதப்பட்ட ஒரு மகத்தான காவியம். இதை பரம்பரை சமஸ்கிருத மொழியில் இல்லாமல் பொதுமக்கள் புரியும் இந்தி வகை மொழியான அவதி மொழியில் எழுதினார். Ramcharitmanas சுமார் 7 காண்டங்களை கொண்டது. ஒவ்வொரு காண்டத்திலும் ராமரின் வாழ்க்கை, தர்மம், சீதையின் பெருமை, அனுமனின் பக்தி போன்றவற்றை அழகாக விவரிக்கப்பட்டுள்ளது. இந்தியின் கிளையான அவதி மொழியில் எழுதப்பட்ட இந்த காவியம் 2 வருடம் 7 மாதம் 26 நாட்களில் சீதா சுயம்வரத்தின் ஆண்டு விழா நாளன்று முடிவடைந்தது. துளசிதாசரும் ராமரின் வரலாற்றை இந்தியில் Ramcharitmanas என்ற பெயரில் எழுதி பெரும் புகழ் பெற்றார். சமஸ்கிருதத்தில் இருந்து உருவான மொழியாக இருந்த இந்தியில் ராமாயணத்தை எழுதியதால் அப்போது அதை அரங்கேற்றம் செய்ய காசியில் உள்ள பண்டிதர்கள் மறுத்துவிட்டனராம். பிறகு காசி விஸ்வநாதர் கோவில் பண்டிதர்களிடம் ராமாயண சுவடியை கொடுத்த துளசிதாசர், காசி விஸ்வநாதர் முன்னிலையில் இவற்றை வையுங்கள், தெய்வம் சம்மதித்தால் ராமாயணம் அரங்கேற்றட்டும் என்றாராம். அன்றிரவு ராமாயண சுவடி விஸ்வநாதர் சன்னதியில் வைக்கப்பட்டு நடை சாத்தப்பட்டது. மறுநாள் காலையில் கோவில் கதவுகளை திறந்தபோது சுவடி மீது சத்தியம் சிவம் சுந்தரம் என்ற குறிப்பு இடம்பெற்றிருந்ததாம். இறைவனே இந்த நூலை அங்கீகரித்து விட்டார் என அனைவரும் வியந்து நின்றனராம். அதற்கு பிறகே துளசிதாசரின் இந்தி ராமாயணமான Ramcharitmanas அரங்கேற்றப்பட்டது. துளசிதாசர் ராமேஸ்வரத்திற்கும் வந்து வழிபட்டு அங்கே கம்பராமாயண உபன்யாசங்களையும் கேட்டாராம். கம்பராமாயணத்தை ரசித்ததினால் அவரது ராமாயணத்திலும் அதன் பாதிப்பு உள்ளது என பண்டிதர்கள் கூறுகின்றனர். இவரது ராமாயணம் முழுவதும் பக்திமயமானது. இவரது ராமாயணத்தில் ராமேஸ்வரத்தை பற்றியும் எழுதியுள்ளார். துளசிதாசர் சிறந்த வைணவர் என்றாலும் சைவத்தையும் பெரிதும் மதித்தவர். சிவபெருமான், பார்வதி, கணேசர், சூரியன் போன்ற கடவுள்களையும் பாடியிருக்கிறார். இவரது ராமாயணம் எந்த அளவு மக்களை கவர்ந்தது என்றால், முகலாய மன்னரான அக்பர் ராமசரிதமானசை பாரசீக மொழியிலும் மொழிபெயர்க்க செய்தாராம். இவரது ராமாயணம் எளிமையான பக்தியை சொன்னதால் பாமர மக்களையும் எளிதாக சென்றடைந்தது. துளசிதாசரின் மற்ற முக்கியமான படைப்புகளில் ஹனுமன் சாலிசா முதன்மையானது. இது ஒரு மிகச்சிறந்த பக்தி பாசுரம். 40 வசனங்களில் ஹனுமனின் வீரத்தை, பக்தியை, சமர்ப்பணத்தை சுருக்கமாக சொல்லும் இந்த பாடல் இன்று கோடிக்கணக்கான இந்தியர்களால் தினசரி ஜபிக்கப்படுகிறது. மேலும் இவர் எழுதிய வினய பத்ரிகா, கீர்த்தனாவளி, பார்வதி மங்கள, ஜானகி மங்கள போன்ற படைப்புகளும் அவருடைய பக்தியின் ஆழத்தை பிரதிபலிக்கின்றன. அவருடைய பக்தி மிகுந்த பாடல்கள் மூலம் பொதுமக்கள் கல்வி அறிவின்றி இருந்தவர்களும் ராம பக்தியில் ஈடுபட்டனர். இதுதான் துளசிதாசரின் உண்மையான சாதனை. சமஸ்கிருதத்தை புரியாத மக்களுக்கு ராமனின் வாழ்க்கை புரிந்தது, நெஞ்சத்திலும் பதிந்தது. ஆனாலும் அவருக்கு எதிர்ப்புகள் இருந்தன. அந்த கால சமய பண்டிதர்கள் சமஸ்கிருத வேதங்களை மட்டும்தான் புனிதமானவை என்று நம்பியவர்களாக இருந்ததால் இவருடைய அவதி மொழி படைப்பை ஆரம்பத்தில் விமர்சித்தனர். ஆனால் அவருடைய பக்தியும் பாடல்களும் மக்கள் மத்தியில் வேரூன்றி இருந்ததால் விமர்சனங்கள் அடங்கியது. லவகுசா போன்ற திரைப்படங்கள் இவரது உத்தரகாண்ட படைப்பை பின்பற்றி உருவானவையே. வால்மீகியில் இந்த பகுதி சற்றே வேறுபட்டு வரும். வால்மீகி ராமாயணமே வரலாறு என்றாலும் பாமர மக்களையும் ராமரின் சரிதம் சென்றடைய வேண்டும் என்று உருவாக்கிய Ramcharitmanas பக்தியில் திளைத்த அபாரமான ஒரு காவியம். இவர் ராமாயண உபன்யாசகம் செய்யும்போது அங்கே வந்திருக்கும் பக்தர்கள் அனைவரையும் சுற்றி வந்து கும்பிட்ட பிறகே ராமாயண சொற்பொழிவை ஆரம்பிப்பாராம். ஏனென்றால் ராமநாமம் உச்சரிக்கப்படும் இடங்களில், ராமாயணம் பேசப்படும் இடங்களில் இரு கரங்களையும் கூப்பியவாறு கண்களில் நீர் வழிய பக்தி பரவசத்தோடு அனுமன் அமர்ந்து கேட்டுக்கொண்டிருப்பார் என்பதனாலேயே அவ்வாறு செய்வாராம் துளசிதாசர். தான் அமரும் இடத்தின் அருகே ஒரு மனையை போட்டு அதில் வெண்ணிற விரிப்பை விரித்து மலர்களை தூவி வைத்துவிட்டே ராமாயண உபன்யாசத்தை ஆரம்பிப்பாராம் துளசிதாசர். ஆஞ்சநேயர் அதில் அமர்ந்து ராமாயணத்தை ரசித்து கேட்பார் என்பதற்காகவே அவ்வாறு செய்வாராம் துளசிதாசர். வைகுண்டமே செல்ல மாட்டேன், பூமியிலேயே ராமநாமம் உச்சரிக்கப்படும் இடங்களிலேயே நான் வசிப்பேன் என்று கூறியவர் சிவபெருமானின் ருத்ர அம்சமான அனுமன். இதனால் அனுமனின் அருளை பெற வேண்டுமானால் ராமா என்ற மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். துளசிதாசர் தனது இறுதி நாட்களில் வாரணாசி நகரத்தில் அசிகாட் பகுதியில் தங்கினார். அங்குதான் அவர் 1623 பரமபதம் அடைந்தார். அவரது சமாதி இன்றும் அந்த இடத்தில் உள்ளது. அதனை தினசரி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வணங்கி வருகின்றனர்.
துளசிதாசரின் வாழ்க்கை ஒரு சாதாரண மனிதனாக இருந்து துறவியாகி ராம பக்தியில் உயர்ந்த பெருமையை பெற்ற ஓர் அரிய எடுத்துக்காட்டு. அறிவும் பக்தியும் சேர்ந்தால்தான் உண்மையான ஆன்மீக வளர்ச்சி நிகழும் என்பதை அவர் நிரூபித்தார். வால்மீகி ராமாயணத்தை ஹிந்தி பேசும் மக்களின் மனதில் நிலைநாட்டியவர் என்ற பெருமை இவருக்கே சொந்தம். இன்று உலகம் முழுவதும் ராமர் மீது கொண்ட பக்திக்கு ஒரு பெரும் ஆதாரமாக துளசிதாசரின் பாடல்கள் இருக்கின்றன. துளசிதாசர் ஒரு கவிஞர் மட்டுமல்ல, ஒரு ராம பக்தர் மட்டுமல்ல, தர்மத்தின் தூணாகவும் வாழ்ந்தவர்.